அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ் என்ற தகவலில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்வியலின் சுருக்கத்தை அறிந்து வருகிறோம். அந்த வகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 55ஆம் வயதாக இருக்கின்ற பொழுது உஹுது யுத்தம் ஹிஜ்ரி 3ஆம் ஆண்டு நடந்தது என்ற செய்தியை முந்தைய தகவலில் பகிர்ந்து கொண்டோம். உஹுது யுத்தம் மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய 55ஆம் வயதில் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா, உஸ்மான் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய திருமணமும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹப்ஸா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களுடனான திருமணமும், ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் பிறந்ததும் இந்த ஆண்டில்தான். அது மட்டுமல்ல, இஸ்லாத்தில் மது தடை செய்யப்பட்டதும் இந்த ஆண்டில்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே மதுவினுடைய நிலைப்பாட்டை விளக்கிச் சொல்லி அதனுடைய தடை செய்வதற்குண்டான துவக்கம் நிகழ்ந்ததும் அல்லாஹ் திருமறையிலே வசனம் இறக்கியதும் இந்த ஆண்டில்தான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 56ஆம் வயதாக இருக்கின்ற பொழுதுதான் ஹிஜாப் என்கின்ற சட்டம் கடமையாக்கப்பட்டது. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய விருப்பத்தின் அடிப்படையிலேயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை அறிவுரை சொன்னதனுடைய நிலைப்பாட்டிலேயும் அல்லாஹு தஆலா ஹிஜாப் என்கின்ற ஒரு நடைமுறையை இன்றைய காலகட்டத்தில் தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 56ஆம் வயது நடக்கின்ற பொழுதுதான் நிகழ்ந்தது. அதேபோன்று பனு நதீரா என்கின்ற கிராமப்புறத்தை சார்ந்தவர்கள் கொள்ளையடிக்கின்ற, அக்கிரமம் செய்கின்ற, அநியாயம் செய்கின்ற இந்த நிலை கொண்டவர்களை எதிர்த்து நடந்த ஒரு யுத்தமும் இன்றைய காலகட்டத்தில் தான் நடந்தது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 57ஆம் வயது ஹிஜ்ரி 5ஆம் ஆண்டில் தான் அகல் யுத்தம் என்கின்ற ஒரு யுத்தமும் நடந்தது. அதை இலகுவாக கடந்து சென்று விட முடியாத ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த யுத்தமாக இஸ்லாம் அதை கருதுகிறது.
யூதர்களாக இருக்கக்கூடியவர்கள் சுற்றிலும் இருக்கக்கூடிய அனைத்து எதிரிகளையும் ஒன்று திரட்டி மக்கா காபிர்கள் இன்னும் எங்கெங்கெல்லாம் குலம் கோத்திரமாக இருக்கின்றார்களோ அனைவர்களையும் தூண்டிவிட்டு கிட்டத்தட்ட 10,000க்கும் அதிகமானவர்கள் முஸ்லிம்களை தாக்குவதற்குண்டான முயற்சி எடுப்பதற்குண்டான காரணமாக இந்த யூதர்கள் இருந்ததும் அந்த எண்ணிக்கை என்பது 10,000 என்பது மதினாவிலே வசிக்கக்கூடிய முஸ்லிம்களில் ஆண்கள் பெண்கள் சிறு குழந்தைகள் என்று எடுத்துக்கொண்டாலும் கூட இந்த அளவுக்குண்டான எண்ணிக்கையை எட்ட முடியாத அளவுக்கு மிக குறைந்த முஸ்லிம்களாகவும் அவ்வளோ பெரிய படையை திரட்டி வந்து முஸ்லிம்களுக்கு இடையூறு செய்வார்களேயானால் அது மிகப்பெரிய இழப்பை சந்திக்க வேண்டியது இருக்கும் என்கின்ற ஒரு அச்சமான மிக விழிப்புணர்வோடு அணுக வேண்டிய காலகட்டத்திலே அங்கே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் இருந்தார்கள். அந்த நேரத்தில் சல்மான் பாரிஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அகல் யுத்தம் என்கின்ற ஒரு வழிமுறையை சொல்லி அது நடந்த நிகழ்வும் 57ஆம் வயதில். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 58ஆம் வயதாக இருக்கின்ற பொழுது ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டுதான் ஹுதைபியா உடன்படிக்கை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்ராவுக்காக வேண்டி மதினாவிலிருந்து புறப்பட்டு வந்து உம்ரா செய்ய விடாமலேயே ஹுதைபியா என்கின்ற இடத்தில் தடுத்து நிறுத்தப்பட்டு ஒரு ஒப்பந்தத்தின் வாயிலாக திருப்பி அனுப்பப்பட்டு சஹாபாக்களெல்லாம் கொந்தளித்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கே ஒரு சமாதானமான ஒரு நிலைப்பாட்டை கையில் எடுக்கின்ற இந்த சூழல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 58ஆம் வயது ஆகியிருக்கின்ற பொழுது நடந்த நிகழ்வுகளாகும். இந்த நிகழ்வை முடித்துவிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதினாவிலே தங்கியிருக்கின்ற பொழுதுதான் 59ஆம் ஆண்டில் தான் ஹைபர் போர் என்கின்ற ஒரு யுத்தமும் நடந்தது. ஹைபர் போர் என்பது மதினாவிலிருந்து 80 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஹைபர் என்கின்ற ஒரு நகரம். அவர்கள் குறைசிகளோடும் பனி குரைலாக்களோடும் இன்னும் நயவஞ்சகர்களோடும் யூதர்களோடும் கைகோர்த்து பல்வேறு சூழ்ச்சிகளுக்கு முக்கிய காரணகர்த்தாக்களாக அமைந்த அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளையும் முயற்சிகளையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்ற தகவல் கிடைக்க, எனவே ஹைபர் போர் என்கின்ற அந்த நிகழ்வு நடந்தது. அதுவும் கூட நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் முழுமையாக விரும்பக்கூடிய பிரியப்படக்கூடியவரிடத்திலே இந்த யுத்தத்துக்குண்டான கொடி வழங்கப்படும் என்று சொல்லி கடைசியிலே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவருடைய கரத்தில் இஸ்லாமிய கொடி வழங்கப்பட்டு வெற்றி கிடைத்த அந்த வரலாற்று செய்தி ஹைபர் போரிலே நடந்தது. அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு 59ஆம் வயதாக இருக்கின்ற பொழுது. அடுத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்வியனுடைய நகர்வு எப்படி இருந்தது என்பதை இன்ஷா அல்லாஹ் அடுத்த தகவலின் வாயிலாக தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.